ಗೋವಿಂದ ನಿನ್ನ ನಾಮವೇ ಚಂದ, ಗೋವಿಂದ ನಿನ್ನ ನಾಮವೇ ಚಂದ. Krishna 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 Krishna. மல்லிகையே மல்லிகையே கண்ணனுக்கு மாலையிட மலர்ந்தாயோ. கிருஷ்ணா. பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமல செங்கண் அச்சுதாமரரேரே ஆயர்தம் கொழுந்தே. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. சின்ன கண்ணா நீ என் முன்னே வந்தால் அதுதான் என் ஜென்ம சாபல்யமே. கண்மணியே கட்டி கரும்பே உன்னால் என்னை நான் மறந்து விட்டேன். ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதா, ஏன் பள்ளி கொண்டீரையா. Krishna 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 Krishna. ஸ்வாகதம் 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 கிருஷ்ணா கிருஷ்ணா. கமல கண்ணா வா வா வா, நீல கண்ணா வா வா வா, செல்ல கண்ணா வா வா வா, பட்டு கண்ணா என் முன்னே நீ வா வா வா. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. உன்னை கண்டு மயங்காத பேர்கள் உண்டோ. Krishna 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 Krishna. Jaya Janardhana Krishna ராதிகாபதே ஜனவிமோச்சனா கிருஷ்ணா ஜன்மமோச்சனா. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. கருடவாகனா கிருஷ்ணா கோபிகாபதே நயனமோகனா கிருஷ்ணா நீலதீட்சணா. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே, உன் ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா. மதுராபுரி சதனா மிருதுவதனா மதுசூதனா ஸ்வாகதம் கிருஷ்ணா இஹ ஸ்வாகதம் கிருஷ்ணா.
தாம் தீம் ததன தாம் காளிங்க நர்தன கண்ணாவா குருவாய் வருவாய் அருள்வாய் கண்ணா. கிருஷ்ணா. திருமால் பெருமைக்கு இணையேது, அவன் திருவடி நிழலுக்கு இணையேது. பெருமாளே உந்தன் திருநாமம் 10 பெயர்களில் விளங்கும் அவதாரம். கிருஷ்ணா சேஷசைனா.